அதை கடு மோசம் கடல். இப்போ அவ்வளோ நல்லா இருக்கு.
ம் ம் இன்றைக்கு போனதா?
இன்றைக்கு தான் கடலுக்கு போனாக்கள்.
இன்றைக்கு என்ன இது பண்ணு?
ஓ மூவாயிரம் நாலாயிரம் உண்டு மீன் அடிக்கும்.
என்ன போனது?
தோணியா போனேன்
கரவழியா மாயவழியா?
மாயாவில்
மாயவழியா தோணு. இப்போ இப்படி இருக்கக்குள்ள இது இப்போ இன்னும் வராதா?
வரும், முன்னுக்கு வரும்.
ஆ
கடல் அடிக்க முடியல. என்ன கடல் அடிக்கிறது அடிக்க என்ன என்ன அடிக்கும் கடல்.
இல்லைங்கல்ல? ஆ
கடல் அடிச்சா என்ன முன்னுக்கு வரும்.
எனக்கு வரக்குள்ள எப்படி இது எல்லாம் வரும்?
இப்போ அன்னையர் இங்கே அரிக்கிறோம் நாங்கள், இங்கே அரிக்கிறோம் நாங்கள்.
ஆ ஆ
தரலையே, ஒன்றும் தரலையே.
ஆ ஆ
மீனவர் என்ன ஒன்றும் தாராங்க இல்லை, என்ன தாராங்க, ஒன்றும் தர ஒன்றும் இல்லை.
ஆ ம்
விலை மாய விலை எல்லாமே.
ம் ம்
நான் இப்போ ஒரு நாலஞ்சு வரைக்கும் கூட கடலில் தான் போகிறேன்.
ஆ கடலுக்கு போகிறீங்க.
ஆ
என்ன வேலை போகிற?
இந்த தோணியில் போகிறேன், ஓட்டில் போகிறேன்.
என்ஜின் போட்லையா?
ஓ
ஆ என்ஜின் போட்டான்னா இது அலியா போட்டா இல்லை சின்ன போட்டில் போகிற?
இல்லை, சின்ன ஓட்டு சின்ன
இப்போ கடைசாவதை போகணும் நீங்கள்.
கடை இப்போ போய் ஒன்பதாம் மாதம் அப்படி தான் போனேன்.
அது பிறகு இன்னும் போகல.
போகல தொழில் இப்போ தான் இருந்து ஒரு நாலஞ்சு நாளைக்கு கடலில் இடவு வரும் போகிறான்
இப்போ அது பிறகு தொழில்? ஆ
உண்டு.
ஆ, கடல் இப்படி தொடர்ந்து கிடந்தீங்கடா
ம், கஷ்டம் தான். அண்ணே தோணில் போனேன்.
மாயவில தோணியில் போனீங்க, போய்
ஆ, ஆறாயிரம்.
ஆறாயிரம் ரூபா. உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது?
இன்னும் ஆயிரம் ரூபா காய் வரும், ஆயிரத்தி அஞ்சூறு காய் வரும்.
ஆயிரத்தி அஞ்சூறுவா காசு. கறிக்கு மீனும் கிடைக்கும்.
ஆ,
எவ்வளோதான் இப்போ நாளைக்கு?
அளவு நாளைக்கு கையில் போகணும்.
இவ்வளோ உரமரிக்கக்குள்ளே ஏன் போகணும் நீங்கள்?
என்ன கஷ்டம் தானே, என்ன கஷ்டம் தானே.
ஆ ஆ, இப்படி இந்த உரமரிக்கக்குள்ளே பிரட்டாத தோணியே?
இல்லை இல்லை இல்லை, ஐயா போகலாம்.
ஆ ஆ,
அதில் தாண்டி தான் போனேன், தாண்டி தான் போகிறேன்.
இல்லைங்களே. ஆ, தாண்டி போகலாம்.
ம், ஒன்பது
அறுபத்தி ஒம்பது.
இப்போ தான் கடல் நல்லா இருந்தால் தான் தொழிலுக்கு போகலாம், இல்லாட்டி ஒன்றும் இல்லை.
ம் ம். அப்போ மீனவர்களுக்கு அரசாங்கம் என்ன செய்யணும்?
என்ன ஒன்றும் செய்யாங்களே, ஒன்றும் தாராங்களே இல்லை, ஒன்றும் இல்லை.
ம்,
கஷ்டம் தான் என்ன.
இல்லைங்களே
கடல் அங்கே
இல்லைங்களே.
இது கழிஞ்ச இடம் தான் அதெல்லாம்.
கடல் மேலே எங்கே இருந்து
இங்கே இருந்த கடல் இங்கே வந்து கடல், இந்த மரம் எல்லாம் மரத்துக்கு அங்கே இருந்த கடல்,
கன வருது அங்கே கடும் தூரத்தில்.
இங்கே இருந்த கடல். இந்த கடல் அடியோட அஞ்சு வந்து தென்னம்பிள்ளை எல்லாம் போச்சு.
ஆ ஆ, எப்பது
மரம் எல்லாம் கழிஞ்ச இடம் மரம் எல்லாம்.
கடல் அங்கே கிடந்து? ஆ.
இந்த சூறாவளி இப்போ வந்தது.
சூறாவளி
இப்போ இந்த சூறாவளி அடிச்ச இது சூறாவளி வந்ததுலேருந்து நான் ஒரு நாலு நாள் கடல் அடிச்சு தென்னை மரம் எல்லாம் சைட்டாக போய் நான் ஓட்டுக்கிட்ட எல்லாம் புள்ளத்து போட்டில் வச்சுருக்கேன் பாருங்களேன். தென்னை மரம் வந்து அதெல்லாம் உளுந்து கிடக்கு. இந்த முன்னாடி பட்டு அஞ்சு நாளைக்குள்ள அந்த சூறாவளி ஒன்று வந்து அடிச்சதுல இந்த கடல்லாம் அப்படி வந்து நான் ஃபுல்லாக நான் இந்த வந்துட்டு நான் இன்னொரு நாற்பது மீட்டராக இருக்கு ரோட்டுக்கு வரதுக்கு. அந்த தென்னை மரம் ஜாமான் வந்து நான் வாடி கடிக்கலாம் பாடிக்கலாம் கிட்டத்தட்ட வந்துட்டு இனி கொஞ்சம் கஷ்டம் தான் நாங்கள் நிற்கிறேன்.
கரையோர மக்கள் தொழில் செய்யறேன்னு சொன்னா கல்லு
இந்த கரையை கல் போட்டு தரேன்னு நாங்கள் கல் போட்டு தந்தால் தான் கொஞ்சம் கடல் இனி வராது போல இருக்கு. இந்த ஊர்ல எல்லாம் போட்டிருக்கேன் அந்த கல், அதே மாதிரி எங்களுக்கு போட்டு தரணும். போட்டு தந்தால் தான் எங்களை கடல் கொஞ்சம் அரிப்பு குறை அரிக்கும். இல்லாட்டி அரிப்பு கொஞ்சம் கூடி கூடி தொழில் செய்கிற லைனு போட்டு தோணி வேலை எல்லாம் அங்கே வைக்கிறது தெரியாது போகும். இதுதான் தெரியல.
இந்த கவர்மெண்ட் அந்த அவனோட மினிஸ்டர் மாதிரி இருந்து செஞ்சு இருந்தாங்க.
கவர்மெண்ட் உரிய நடவடிக்கை எடுக்கலைண்ணா.
இங்க காரைதீவுல வந்து அப்படி ஒரு மினிஸ்டர், தமிழாக்கள் மினிஸ்டர் ஒரு மாதிரி இருந்து செஞ்சு கொடுத்தாங்க.
ரெண்டு முன்னெண்டு
காரைதீவுல வந்து அப்படியான ஆக்கள் ஒருத்தர் மீன் அங்க சாய்ந்த மருது மாளிகைக்காடு ஃபுல்லா செஞ்சு கல் போட்டு கொடுத்திருக்கிறாங்க. காரைதீவுல அந்த இது வெளி பாருங்க. போன இந்த இந்த சூறாவளியில கொஞ்சம் போயிட்டு இப்ப இந்த அமுக்கத்துல ஃபுல்லா போயிட்டு நீ கரவலை தொழில் செய்கிறதுக்கு இடம் இல்லை, போட்டு விடுறதுக்கு இடம் இல்லை, கட்டும் பாதிப்பா போயிட்டு இப்ப காரைதீவு காரைதீவு இப்ப இக்கட்டான சூழ்நிலையில இருக்குது.
ஃபுல்லா
அடுத்த வருஷம் இப்படி ரோட்டுக்கு தான் ரோட்டுக்கு தான் இப்ப போட்டுகளை கொண்டு வச்சு தொழில் செய்கிற கட்டம் வந்தாலும் வரும்.
அடுத்த வரி என்ன போட்டு ஜாமான் அங்கே வைக்கிறேன்னு தெரியும்.
அதுக்கிடையில பாக்குற இது கவர்மெண்டோ ஏதோ ஒரு ஆள் பாக்குற ஆட்கள் வந்து நல்ல விலை போட்டு தந்து உதவியை செஞ்சாங்கன்னு சொன்னா எங்களுக்கும் கொஞ்சம் நன்மையா இருக்கு. போன வருஷம் அந்த டைம்ல ரெண்டு மூணு வருஷம் அங்கால போட்டது, இங்கால போடலை.
ரெண்டு மூணு வரியா போட்டிருக்கு, அங்கால போட்டிருக்கு, இங்கே போடல. அது என்ன பிரச்சனை எங்களுக்கு தெரியாது.
இங்கால போடாத செப்பம் தான் இந்த இப்ப கடல் அரிப்பு கொஞ்சம் கூடுதல் அரிக்கிறது.
அங்கேயும் போட்டிருக்கு இங்கேயும் போட்டிருக்கு. இப்போ காரதீவில போடலைன்னா என்ன பிரச்சனை எங்களுக்கு தெரியாது.
கட
எங்களுக்கு தெரியாது. எங்களை அந்த நாங்க என்னத்தை
என்ன பிரச்சனையால போடலைன்றது தெரியாது
போட்டால்
யோசிப்போம்.
எங்களுக்கு.
தானே இந்த கடற்தொழில் செய்கிற ஆட்களுக்கு இப்போ சரியான கஷ்டமாக இருக்கணும்டா. இப்போ அவங்க பொருளாதாரத்தை இழுத்து வைக்கிறதுக்கு இடமில்லை. இடமில்லாத பட்சத்தில் இனி வருங்காலத்தில் ரோட்டில் இழுத்து வைக்கணும், இல்லாட்டி
பாருங்களேன், நீங்களே எடுத்து பாருங்களேன், வீடியோவில் காட்டுங்களேன். இந்த ரோட்டில்
விநாயகர் இடத்த
இவங்க முற்றா இந்த தொழிலை நிப்பாட்டணும்.
ஆயிரிக்கு போட்டெல்லாம்
விநாயகர் இடத்த மூணு பேர் விநாயகர் கதைச்சு தீக்கிற ஆட்கள் இப்ப யோசித்திருக்கிறப்ப மூணு மாதம் தொழில் செஞ்சப்ப வருஷத்துக்கு என்ன செய்யறேன்னு சொல்ற நிலைப்பாட்டுல இப்ப
உங்களுக்கு
தொழில் இல்லை.
கடத்தொழில் செய்யற மக்கள் இப்ப யோசித்து கொண்டிருக்காங்க. மூணு நாலு மாசம் தொழில் செய்யலன்னு சொன்னா இப்படி கடல் வந்து இப்படி போகும்னு சொன்னா என்னத்தை சாப்பிடுற, என்ன செய்கிற, போட்டு பிடி தள்ளுற, கடும் கஷ்டம். எந்த ஒரு கவர்மெண்ட்டே இங்க வந்து கடற்கரை பக்கம் வந்து பாக்குறதும் இல்லை, எட்டி பாக்குறதும் இல்லை, போறதும் இல்லை. போன இதுக்கு வந்து பாருங்க, இளவு பாதிப்பு நடந்தது. என்ன பாருங்க, அந்த போட்டெல்லாம் கடல்ல போன போட்டு போட்டு உடஞ்சிக்கிட்டு இழுத்து வச்சுக்கிறாங்க. நான் நேற்று போஸ்ட் கட்ட விழுந்து ஒரு தோணிலையும் ஒரு போட்டுலையும் உடஞ்சிருக்கு. இளவு நிறைய சம்பவம் நடந்திருக்கு. கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு ஒன்றுமே மீனவர்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க
நடவடிக்கை எடுக்க எங்களுக்கும் ரெண்டு மூணு மாதம் தொழில் இல்லை. இப்போ சூறாவளி வந்ததால் இந்த அரிப்பு கடல் வந்து அரிப்பு கூட எடுத்து இந்த பொருளாதாரத்தை இழுத்து வைக்கிறதுக்கு இடம் இல்லை எங்களுக்கு.
கடன் கஷ்டத்துல நிற்குது. கடலோட கடல்
அதுக்கு என்னண்டா சாய்ந்த மாதிரி மாளியங்காடு நின்றவருக்கு போட்ட மாதிரி கல் நடுப்பதில் போட்டு போட்டோன்னு என்னண்டா அந்த மண் வந்து கொஞ்சம் ஒற்றை ஒற்றை பார்க்கும், ஒட்டி அந்த கடல் வந்து பின்னுக்கு வாங்க பார்க்கும், உள்வாங்க பார்க்கும்.
அங்கிட்டு மாலியங்காட்டுல ஓட்டி இங்கிட்டு நின்றோம்ல ஓட்டி காரதீவு மட்டும் ஏன் போடல? காரணம் என்ன?
ஓ
என்னண்டா பிரச்சனை, இப்போ கடல் உள்வாங்கிறது, கடல் கல்லை போட்டோன்னே அந்த கடல் மண்ணை தள்ளினோடனே பின்வாங்கும். பின்வாங்கினோடனே மற்ற எங்கள் பொருளாதாரத்தை இழுத்து வைக்கிறதுக்கும் ஒரு இடம் ஒன்று உருவாகும். இப்படியே விட்டால் வருங்காலத்தில் இந்த காரதீவுன்ற மண் இல்லாமல் போயிடும், கடும் கஷ்டமாக இருக்கும்.
கரையோரமே கரையோரமே இல்லாம போ.
கரையோர பகுதி க காரைதீவில் கரையோர பகுதி இப்போ நூறு இருநூறு மீட்டருக்கிட்ட கடல் வந்துட்டு, எங்களை பொறுத்தளவில் இப்போ கிட்டத்தட்ட முந்நூறு மீட்டருக்கு கூட வந்திருக்கு.
இனி இந்த வரியும்
எங்களை எங்களோட எயிச்சுக்குரிய வயது
இந்த வரியும் கரவலை தோணி தொழில் இல்லை. கரவலை தோணி தொழில் இந்த வரியத்தோட முழுக்க முழுக்க அழிஞ்சு வைத்திரும். ஏன்னா கரவலை தோணி இனி வச்சு இழுக்கிறதுக்கு எல்லாம் இடம் இல்லை. இந்த அடுத்த வரியும் இந்த இந்த ஓட்டு அந்த தோணி அங்கெல்லாம் ரோட்டுக்கு அங்கால தான் போய்க்கணும். இப்போ இந்த கொஞ்சம் இருக்கு, இந்த கொஞ்சம் அடுத்த வரியத்தோட அங்காலே வைத்திரும்.
கடும் கஷ்டம், கடும் கஷ்டம். இந்த வருஷம் பட்ட மீனவர்கள் பட்ட கஷ்டம் ஒரு வருஷமும் படல. போன வருஷம் எல்லாம் தான், போன வருஷம் எல்லாம் இந்த டைம்ல எல்லாம் மீன் அடிச்சு கொண்டிருக்கிறோம், தொழில் செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
தொழில் இந்த வரியும் தொழில் இல்லை.
இந்த வருஷம் எந்த ஒரு தொழிலும் இல்லை. பாருங்களேன், போஸ்கட்டை எங்க இருக்கண்டு பாருங்களேன். இன்னொரு அலை வந்தா அந்த போஸ்கட்டை விழும். இந்த போஸ்கட்டை விழுந்துதான் அங்க ஒரு தோணியும் ஒரு போட்டும் கொண்டு உடஞ்சி.
அந்த கவர்மெண்டால போட்ட அந்த கட்டு இருக்குதானே, அது எத்தனை மீட்டர்? அந்த கட்டடம்
அது நூறு மீட்டர் முற்பட்டது.
அந்த கட்டே கடல்ல போயிட்டு சரி சரி கட்டை அந்த போட்டு பாருங்க.
கடலுக்குள்ள போயிட்டு மண் அரிப்பு வந்து கடல்ல போயிட்டு அந்த கட்டை அந்த என்ன கட்டை போட்டீங்க, அந்த கட்டை சூன் பண்ணுங்க.
அந்த கட்டை அதுல அந்த கட்டை போயிட்டு எல்லா கட்டை அந்த கட்டை ஓட்டு வழியே இல்லை.
அந்த கட்டை அறுபது மீட்டருக்குரிய கட்டை அந்த இது அவளத்தை கடல்ல போயிட்டு அரிப்படுத்துட்டு இப்போ இந்த போஸ்ட் கட்டை விழா போகுது. விழுந்திக்கண்டா இந்த இந்த போட்டு தோணிகளை இழுத்து வைக்கிறதுக்கு இடம் இல்லை காரைதீவில். இப்போ எல்லாரும் வந்து இப்படி தான் பார்த்துட்டு போகிறாங்க. சில ஆட்கள் இந்த ஊடகங்கள் வந்து பார்த்துட்டு போகுது, ஊடகங்கள் வந்து பார்த்துட்டு போகுது.
அவங்கள மாதிரி எல்லாரும் வந்து வீடியோ எடுத்து எடுத்து போடுறாங்க. ஆனா ஒரு நடவடிக்கையை காணல.
அது அவங்க அவங்கள வேலையை செய்கிறாங்க, ஊடகங்கள் நன்றி. மற்ற ஆட்கள் என்னன்னா அவங்க முக்கியமான ஆட்கள் கவர்மெண்டோ இல்லை மினிஸ்டரோடாவோ வந்து இதில் பார்த்து ஒரு மீனவர்களுக்கு என்ன உதவி செய்யுமாறு தான் மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.
மீனவர்கள் நஷ்டங்கள் கொடுக்குறது. இப்போ எல்லாக்களுக்கு வயதானாக்களுக்கு சாரம் சாரி அதெல்லாம் கொடுத்துருந்தாரு. இப்போ அவரு அவருக்கும் கொஞ்சம் அழிவு. ரெண்டு ஓட்டம் அவர் ஓட்டம் இல்லை, இந்த மட்டக்களப்பு அழிஞ்சு உடஞ்சி இதுவாக போயிட்டு ரெண்டு ஓட்டம். இந்த அவரை பாடி வேணா போகுதா?
உதவி அவன் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறார்.
யாரு?
சேமன் சிறில், முன்னாள் சேமன் தவிசாளர்.
ஆ, என்ன செய்கிற?
இப்போ ஏழைகளுக்கு சின்ன சின்ன அவரால் வேண்ட உதவிகளை பண்ணி கொண்டு தான் இருக்கிறார்.
ஆ.
சொல்லி என்ன வீடியோ கொண்டு என்னையும் வந்தானே வரும் போகும். இப்போ சுனாமி என்ற ஒரு அனந்தம் வந்தது, மனுஷனால் வந்ததா இல்லையே, இறைவனால் வந்தது.
ம். அங்கே ஆ
ஒருத்தரும் அது என்னன்னு சொல்லி ஒருத்தரும் ஒன்றும் பார்க்காங்க இல்லையே.
ம்.
மீனவர்களுக்கு எந்த ஒரு நஷ்ட ஈடும் இல்லை. புரியுங்க. நானூறு இதிலிருந்து அப்படி ஒரு முந்நூறு நானூறு கிலோமீட்டருக்கு அங்கால இருந்தது. எனக்கு பின்ன இங்கே வந்து இதில் சுனாமிக்கு முதல் ரெண்டு லைன் வீடு,
ம். சாமிக்கு.
சுனாமிக்கு முதல் ரெண்டு லைன் வீடு. இது நான் இந்தியிலேருந்து ஒரு மடங்கு அங்கே கரக்கடை எப்படி இருந்து நான் நான் இப்போ கிட்ட வந்து அந்த கையில் ஏறங்காட்டிட்டு ஏறிட்டாங்கண்டா, கையில் ஏறங்காட்டியும் பேசுவாங்க.
ம்.
கையில் ஏறிட்டாங்க இல்லவா, முறை நாமாயிரம் ரூபா உங்காரு செய்வோம், உங்களுக்கு கடலுக்கு கல்லை பறிப்போம் எல்லாம் சொல்லுவாங்க. ஓட்டை கேட்டு கொண்டு கொண்டு பார்லிமெண்ட் போயிட்டாங்கன்னு சொன்னால் கதிரைக்கு வர நம்மளை மறந்து போயிடுவாங்க. ஏன் நடக்கிற வேலை கட்டி தருவோம், மீனவருக்கு உதவி செய்வோம், கடலுக்கு கல் போட்டு தருவோம் என்றெல்லாம் வருவாங்க. வந்து இப்போ கொண்டு கொண்டு போட்டை போட்டு கொண்டோடனே மறு அது ஒன்றும் செய்ய மாட்டாங்க, மறு அதை மறந்து போயிடுவாங்க.